om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு மங்களகரமா விடிஞ்சிருக்க இந்த நல்ல நாளிலேயே நீ ஆச்சரியப்பட்டு அதிசயித்து வியந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு நல்ல செய்தியை உன் செவிகுளிர கொண்டு வந்து சேர்க்க போறேன். ஆம் என் செல்வமே, என் அப்பன் முருகன் என் கூட இருக்காரு. இந்த நாள் நிச்சயம் எனக்கான நல்ல நாளாக இருக்கும்ன்ற நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. இந்த பிரபஞ்சமும் நானும் உன்னை ஆதி ஆசீர்வதிச்சு நீ தொலைச்சதையெல்லாம் இழந்ததையெல்லாம் உன் கைகளில் சேர்க்கணும்னு முடிவெடுத்துட்டோம். உன் வாழ்க்கையில உன்னை பத்தி சு நல்லதே நினைக்காத, உனக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய திருந்தாத சில உறவுகள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க மூலமாக உனக்கு எத்தனை தொல்லைகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் அல்லவா? அப்புறம் எதுக்காக கண்டதையும் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? வாழ்க்கையில நீ ஏற்கனவே நிறைய நாட்களை துன்பங்களை யோசிச்சே தொலைச்சிட்ட. இனிமேலாவது இன்பத்தை நினைத்து வரக்கூடிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நினைச்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. இந்த உலகத்தை நீ மகிழ்ச்சியாக பார்க்கணும், நல்லபடியா ஒவ்வொரு விஷயங்களையும் ரசிச்சு சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான் உன்னை படைச்சனே தவிர என்னை நம்பிய என் பிள்ளையாகி உனக்கு துன்பத்தை கொடுக்கணும் துயரத்தை கொடுக்கணும் நான் ஒருபோதும் நினைச்சதில்லை. உன் வாழ்க்கையில இப்போது துன்பங்களும் துயரங்களும் வந்து போகலாம். ஆனா அதை தாண்டி உனக்கு செய்ய வேண்டிய நல்லது அனைத்தையும் நிச்சயம் நான் செஞ்சு முடிப்பேன். உன் கண்ணீரையும் துயரத்தையும் தொடச்சு உனக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்து உன் வாழ்நாளையே நான் வெற்றி நாளாக மாத்தி காட்டுறேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்த உறவுகளையெல்லாம் நீ நல்லபடியா மதிச்சு எல்லாருக்கும் என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு எல்லாரையும் நல்லபடியா பார்த்துக்கிட்ட. ஆனா அப்படி நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சிருந்தும் கூட ஒரு சிலர் உன்னை புரிஞ்சுக்காம, உன் நம்பிக்கையும் நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்காம உன் பாசத்தையே உன்னோட பலவீனமாக நினைச்சு அந்த பாசத்தையே அவங்க ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்துட்டாங்க இல்லையா? உன்னை யார் ஏமாத்துனாங்களோ, யார் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவர்களை ஒருபோதும் குற்றவாளியாக நீ நினைக்காதே. நீ அவங்கள பெருசா நினைச்ச, அவங்கள உறவு சொந்தம்னு சொல்லி சந்தோஷப்பட்ட. ஆனா அவர்கள் அதுக்கு தகுதியானவர்கள் இல்லைங்கிறத அவர்கள் செயல் மூலமாக நிரூபிச்சிட்டாங்களா? கவலைப்படாத. நீ அவங்கள மதிச்ச அளவுக்கு அவர்கள் உன்னை மதிக்கவில்லை, அவர்களுக்கு மதிக்க தெரியவில்லை. அது அவர்களுடைய தப்பு தானே. அந்த தப்புக்கான தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன். நீ எதையும் யோசிச்சு கவலைப்பட வேணாம். இந்த பிரபஞ்சம் அமைதியாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. உன் கண்ணீரும் நீ அமைதி இழந்த இரவுகளும் நீ கவலைப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் அனைத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். மௌனமாக பொறுமையோடு இருந்த நீ இதுக்கு மேலும் கஷ்டப்படும்படி உன்னை விட்டு வைக்க மாட்டோம். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் உன்னை நம்பி இருக்கும் உயிர்களை இன்னும் நீ நல்லபடியா பார்த்துக்கிட்டு காப்பாத்திக்கிட்டு அவங்க கூட நல்ல முறையில பழகிக்கிட்டும் பேசிக்கிட்டும் தான் இருக்க.
அப்படி செய்யக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் நிராதரவாக விட்டுடவும் மாட்டேன். அனாதையா கஷ்டத்துல தவிக்கும்படி விட்டுடவும் மாட்டேன். மனிதர்கள் உன்னை விட்டு போனாலும் அதே இடத்துல உனக்கு ஆதரவா நான் வந்து நிற்பேனேன் செல்லமே. நான் உனக்கு துணையா ஆதரவா இருந்து உன் மனசுல நீ நினைக்கிற விஷயங்களை எல்லாம் செஞ்சு தரப்போறேன். உனக்கு எதிராக துரோகம் செஞ்சவங்க உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கூட தேவையில்லை. ஆனா அவங்க கண்டிப்பா உன்னை இழந்ததற்காக வருத்தப்படணும், வேதனைப்படணும். உன் அருமையை அவங்க புரிஞ்சுக்கும்படியான சூழ்நிலைகளை நான் நிச்சயம் உருவாக்கி தருவேன். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நான் அவங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க போறேன். நீ அடைந்த மன வலிக்கும் வேதனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா நீ அமைதியாக சுத்தமான மனசோடையே இரு. உன் சார்பில் நீ அவங்களுக்கு செய்ய நினைச்சதை விட அதிகமாக இந்த முருகன் நான் செஞ்சு கொடுத்து அவர்களுக்கு உன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கிறேன். நீ தனிமையில் இருந்து துன்பத்தை அனுபவிச்சு கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். இப்போது இந்த முருகன் உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை நல்லபடியா நீ எதிர்பார்க்கிறது போல உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன். உன் குடும்பத்தினரை உன்னை நிராகரித்தாலும், உன் நல்ல மனசை உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளை புரிஞ்சுக்காம ஒதுக்கி வச்சாலும், என்னை வணங்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காக நிறைய அருளையும் பொருளையும் அள்ளி கொடுத்து நீ நிலையான சந்தோஷத்தோடு நிம்மதியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எவ்வளவோ குறையும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் கூட தினமும் முருகா முருகான்னு என் பேரை நீ சொல்லிக்கிட்டே தானே இருக்க. அதற்காகவே நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன் அறியாமையை போக்கி உன் பயத்தை நீக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். சுயமாக முயற்சி செஞ்சு தன்னம்பிக்கையோடு எழுந்து நிற்க நினைக்கிற உன்னை நானே வழி நடத்தி வாழ வைப்பேன் என் செல்வமே. எத்தனையோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு துன்பத்தை அனுபவிச்ச உனக்கு இனி யார் மூலமாகவும் எந்த துன்பமும் வரவிட மாட்டேன். இத்தனை நாளா துன்பத்தின் மூலமாக நீ பெற்ற அனுபவங்களை வச்சுக்கிட்டு இனிமே யாரை உன் கூட வச்சுக்கணும், யாரை விட்டு விலகி நிற்கணுன்றதை பார்த்து தீர்மானிச்சு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எப்போதும் இனி ஒவ்வொரு நாளும் நீ மனம் முழுக்க சந்தோஷத்தோடு நன்றி உணர்வோட நல்லபடியா வாழ்க்கையை வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் உரிய வளர்ச்சியை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை அரவணைச்சு உனக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து இந்த பூமியில நீ சிறப்பா சந்தோஷமா வாழும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேவையற்ற உனக்கு தீங்கு நினைக்கிற, உன்னை தப்பா பார்க்கிற, உனக்கு கெடுதல் செய்யக்கூடிய மனிதர்கள் உன்னை சுத்தி இருந்தா முதல்ல அவர்களை ஒரு சிறு தூசியா நினைச்சு தூக்கி எறிஞ்சிடு. அவங்க பெருமை பேசினாலும் அவங்க தான் எல்லாருமே அற்பமா அற்பமா காட்டிக்கிட்டாலும் எதையும் காதுல வாங்கி மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. அவங்க வளர்ந்தா அதை பெருசா பேசுவாங்க, நீ வளர்ச்சி அடைந்தா அதை துச்சமா நினைப்பாங்க.
அடுத்தவன் வளர்ச்சி அடைகிறதை பார்த்து பொறுக்க முடியாம அவர்களை அடக்கி தன்னை பெருமையாக பீற்றிக் கொள்கிற அற்ப மனிதர்களின் உறவும் அவர்களின் பழக்கமும் நட்பும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. அப்படிப்பட்டவங்க உன்னை சுத்தி இருந்தாங்கன்னா அவங்க நிழல் கூட உன் மேல படாம ஒதுங்கி நிற்க பழகு. உன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக தனியாகவே உழைச்சு கஷ்டப்பட்டு முன்னேற நினைக்கிற நீதான் உயர்ந்த பிள்ளை. அடுத்தவனை பெருமையா பேசி திரிபவர்கள் எல்லாமே வீணான பிறவிகள்தான். நீ எப்போதும் உன் பிறவிக்கான உரிய காரணமாகிய செயல்களை சரியாக செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ பிறந்ததற்கான அர்த்தத்தை உணர்ந்து ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியா செஞ்சு நல்ல சொற்களை பேசி நல்ல சிந்தனையோட தெளிவோட உன் வாழ்க்கையை வாழத் தயாராகு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லா வகையிலும் வெற்றி உனக்கே கிடைக்கும். எந்த விஷயம் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதன் முடிவை உனக்கு சாதகமாக வெற்றியாகவே நான் உருவாக்கி கொடுப்பேன். எவ்வளவு துன்பங்கள் வந்த போதும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியையும் அன்பையும் ஒருபோதும் குறைக்கவில்லை. அதனால தான் நான் உறுதியா சொல்றேன், கண்டிப்பா உன்னை நல்லபடியா நான் வாழ வைக்க போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் அசைக்க முடியாத விசுவாசத்துக்கும் நான் உரிய பலனை கொடுத்தே தீருவேனேன் செல்வமே. இனிமே நீ சாதாரண வாழ்க்கை வாழ மாட்ட, சிறப்பான சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி செய்ய போறேன். நீ சந்தோஷமா வாழ்றதுக்கும் நல்லா சிரிச்சு மகிழ்ச்சியா இருப்பதற்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு துயரப்பட்டு கவலைப்பட்டு வருந்தி வாழ்நாளை வீணாக்காதே. இல்லாத ஒரு விஷயத்துக்காகவும் கிடைக்காத ஒரு விஷயத்துக்காகவும் மனசை சோர வைக்காதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான்ற நம்பிக்கையோட இருன்னு நான் உனக்கு பலமுறை சொல்கிறேன் அல்லவா? ஒரு விஷயம் உனக்கு நடந்தாலும் நடக்காட்டியும் உனக்கு கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் தடுமாற்றம் கொள்ளாதே. கொஞ்சம் மனசு தடுமாறினாலும் உனக்கு பயம் வந்துடும். அதனால மனசை பயமுறுத்தாம கலங்கடிக்காம எப்போதும் நம்பிக்கையோடு உன் கடமைகளை செஞ்சுக்கிட்டே இரு. உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த முருகன் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நேர்மையோடு செய்த நல்ல செயல்களுக்கும் உன் உழைப்புக்குமான பலன் நிச்சயமாக கிடைச்சே தீரும். கண்டிப்பா நிம்மதியும் வெற்றியும் உன்னை ஆட்கொள்ளும்படி இந்த முருகன் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். எதை பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சீனா நீ எதிர்பார்த்த காரியம் அனைத்திலும் உனக்கு வெற்றி வந்து சேரும். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலையை அடைவாய். இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் நன்றி சொல்லிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழத் தொடங்கு.
உனக்கு இருக்கும் அத்தனை தடைகளையும் நீக்கி உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரப்போறேன். தினமும் நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் ஆசீர்வாதத்தையும் இப்போதே கொடுக்கிறேன் என் செல்வமே. இந்த நாள் நிச்சயம் உனக்கு மிக சிறப்பான நாளாகவே இருக்க போகுது. முக்கியமான எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் முருகா சரணம்னு என்னை சரணடைஞ்சிட்டு செஞ்சினா அந்த காரியம் நிச்சயம் வெற்றி பெறகும். இன்றைக்கே உனக்கான விஷயத்தை நீ எதை யோசிச்சியோ என்ன ஆசைப்பட்டியோ அது அனைத்தும் சிறப்பாக நடக்கும்படி சந்தோஷத்தை உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். உன்னை முழுசா தெரிஞ்சுக்கிட்டவங்களும் உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களும் ஒருபோதும் உன்னை பற்றி உன் பின்னால் பேசவே மாட்டாங்க. அப்படி உன்னை பற்றி தப்பாக பேசுகிறவங்க நல்லவங்களா இருக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை. அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காம மனசில் சுமந்து கஷ்டப்படாமல் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ தயாராகு. நீ எடுத்த இலக்கை அடையும் வரை மற்றவர்களை பற்றி சிந்திச்சு உன் சக்தியை வீணாக்க வேண்டாம். நீ தனியா நின்று சமாளிச்சு தானே வாழ்க்கையில இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க. இன்னும் இன்னும் இதையே உனக்கு சாதகமா வச்சுக்கிட்டு உன்னையே நீ பலமாக்கிக்கிட்டு உன் வாழ்க்கைக்கான இலக்குகளை நோக்கி உறுதியோட அடி எடுத்து வை. உனக்கு முன்னால உன் வெற்றிக்காக நான் எல்லா கதவுகளையும் திறந்து வைக்கிறேன். நீ எதுக்காகவும் பயப்படவோ மனம் தளரவோ வேண்டாம். நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன்.